இங்கிலாந்திற்கு எதிரான ஒருநாள் போட்டியில் 7 ஆண்டுகளுக்கு பின்பு முதன்முறையாக ஸ்டம்பிங் முறைப்படி கோலி அவுட் ஆகியுள்ளார். கிரிக்கெட் உலகில் இது போன்ற பதிவான வித்தியாசமான சாதனைகள் பற்றிய சிறப்பு தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
இந்திய பெருஞ்சுவர் என்று அழைக்கப்படும் ராகுல் டிராவிட், சச்சின், கங்குலி போன்ற அதிரடி ஆட்டக்காரர்களின் விக்கெட்டுகளை விட பந்து வீச்சாளர்கள் மிகவும் சிரமப்பட வைத்தவர் டிராவிட். கிட்டத்தட்ட 173 போட்டிகளில் டக் அவுட் ஆகாமல் பந்து வீச்சாளர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தவர். டிராவிட்டுக்கு எதிர்மறையான ஒரு சாதனையை நியூசிலாந்தின் ஜெஃப் ஆலட் நிகழ்த்தியுள்ளார். 1999ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான போட்டியில் கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக கிரீஸில் இருந்த ஜெஃப் ஆலட் ஒரு ரன் கூட அடிக்காமல் 77 பந்துகளை சந்தித்தார். ஜெஃப் ஆலட்டை போல டக் அவுட்டில் சாதனை படைத்தவர் இலங்கையின் முத்தையா முரளிதரன். அவரின் 59 முறை டக் அவுட் சாதனையை இதுவரை யாரும் முறியடிக்கவில்லை. எப்பேற்பட்ட ஜாம்பவான் பந்து வீச்சாளர் என்றாலும் நோபால் போடுவது இயல்பு. ஆனால் சில வீரர்களுக்கு மட்டும் இந்த பட்டியல் விதிவிலக்கு. கபில் தேவ், இம்ரான் கான், இயன் போத்தம் போன்ற சூப்பர் சீனியர் வீரர்கள் யாருமே ஒருமுறை கூட நோபால் போட்டதில்லை. இன்றைய தலைமுறை வீரர்கள் யாருமே இந்த சாதனையை நிகர் செய்ய முடியவில்லை என்பதே யதார்த்தம். கிரிக்கெட் தொடங்கிய காலத்திலிருந்தே ஆதிக்கம் செலுத்தி வரும் அணி ஆஸ்திரேலியா. எண்ண முடியாத அளவிற்கு சாதனைகளை செய்திருந்தாலும் அவர்கள் விரும்பாத ஒரு சாதனையையும் அந்த அணியினர் அரங்கேற்றியுள்ளனர். டெஸ்ட் போட்டிகளில் எதிரணியை ஃபாலோ ஆன் எடுக்க நிர்பந்திக்க வைப்பதும் தோல்வியுற்ற ஒரே அணி ஆஸ்திரேலியா. 3 முறை இதேபோல் தோல்வியை ஆஸ்திரேலிய அணி தழுவியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் 2001ஆம் ஆண்டு கொல்கத்தாவில் நடைபெற்ற டெஸ்ட் போட்டியின் போது ஆஸ்திரேலியாவை இந்திய அணி வீழ்த்தியுள்ளது என்பது கூடுதல் ருசியேற்றும் தகவல். ஆஸ்திரேலியாவை போல இந்தியாவின் கிரிக்கெட் எதிரியான பாகிஸ்தானுக்கும் இதுபோன்ற ஒரு வினோத சாதனை அரங்கேறியுள்ளது. 2007ஆம் ஆண்டு இந்தியாவிற்கு எதிரான போட்டியில் 76 ரன்களை எக்ஸ்ட்ராவாக பாகிஸ்தான் கொடுத்தது. ஒருநாள் போட்டியில் அதிகபட்ச எக்ஸ்ட்ரா ரன்களை கொடுத்த பெருமை பாகிஸ்தான் அணிக்கே சேரும். கிரிக்கெட்டில் பாகிஸ்தானின் வினோதமான சாதனை இத்துடன் நிற்கவில்லை. 2014ஆம் ஆண்டு நடந்த ஆசிய கோப்பையின் போது அந்த அணியின் வீரர் அப்துல் ரஹ்மான் ஒரு முறையான பந்து கூட வீசாமல் 8 ரன்களை கொடுத்தார். விதிமுறைக்கு உட்படாமல் ஃபுல்டாஸாக பந்துகளை வீசி இந்த ரன்களை எதிரணியினர் அடிக்க காரணமாக இருந்தார். அப்துல் ரஹ்மானுக்கு முன்னோடி அவரது சகநாட்டு வீரர் முகமது சமி 6 பந்துகள் வீச வேண்டிய ஓவரில் 17 பந்துகளை வீசியுள்ளார். இதில் 7 வைடு, 4 நோபால்கள் அடங்கும். கிரிக்கெட் என்ற உடனே அதிரடி ஆட்டம், சுவாரஸ்யமான திருப்பங்கள் என்பது மட்டுமல்லாமல் இதுபோன்ற வினோதமான சாதனைகளையும் கிரிக்கெட் ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர்.